திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் நாம திருநாவுக்கரசரோட முதல் முதல் முக்தி வரை உள்ள பதிவுகளை நம்ம பார்க்கலாம். திருநாவுக்கரசர் திருவாமூர்னு ஒரு விழுப்புரம் பக்கத்தில் இருக்க இந்த ஒரு சைவ குடும்பத்தில் பிறக்கிறார். சிறு வயதிலே தாய் தகப்பனை இழந்துடுறார். தமக்கையார் திலகவதியார்னு பேர். அவருக்கும் பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளையும் போர்க்களத்தில் இறந்து போயிடுறார். இவர் என்ன பண்றார்? விரக்தினால வீட்டை விட்டு வெளியேறி விடுறார். சைவத்தை விட்டு சமணத்தை தழுவி விடுறார். கல்வி கல்வி ஞானங்களை சிறந்து விளங்கினால சமணராஜா என்ன பண்றான், இவருக்கு பதவி கொடுத்து தர்மசேனர்னு பட்டம் கொடுத்து வச்சிருக்கான். நாட்கள் இவ்வாறு போகுது. சமணத்திலே இருக்கிற திலகவதியார் சிவதொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வாறு இருக்க முன்வினை பயனாக திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் தொற்றிக்குது. நால்வர் துதியில் பார்த்தீங்கன்னா ஆலிமிசை கல்மிதைப்பில் அணைந்த பிரான் அடி போற்றின் திருநாவுக்கரசருக்குரிய வரி. முன்வினை பயனாக சூளை நோய் தொற்றிக்குது. இந்த முன்வினை பயன் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டா, முன் ஜென்மத்தில் முன்காலத்தில் கைலாயத்தில் இவர் ஒரு முனிவராக இருக்கிறார் திருநாவுக்கரசர். ஒரு முறை ராவணேஸ்வரர் கைலாயத்துக்கு சிவதரிசனத்துக்கு வர கைலாய மலையை நந்தியபெருமான் தங்க பெரும்போடு காவா காத்துக்கிட்டு இருக்கார். சிவபெருமான் தியானத்தில் இருப்பதனால அனுமதி கொடுக்க மாட்டார் நந்தியபெருமான். ராவணேஸ்வரன் அனுமதியை மீறி உள்ள கைலாயத்துக்கு அத்துமீறி உள்ள புகுந்துடுறார். சிவபெருமான அழைக்கிறார். சிவபெருமான் செவி கொடுக்கல. ஆணவத்தோடு செருக்கு மிகுதியோடு இவர் என்ன பண்றார், ராவணேஸ்வரன் கைலாய மலையை தலைக்கு மேல பெயர் தொட்டு போடுறார். இப்ப சிவபெருமான் என்ன பண்றார், அவன் ஆணவத்தையும் செருக்கையும் அடக்க ஒடுக்க தன்னுடைய கட்டவரலை இரண்டு தோள்கள் நெறியும்படி அழுத்துறார். ராவணேஸ்வரனுடைய தோள்கள் நெறியும்படி வழி பொறுக்க மாட்டாத கைலாய மலையை கீழே வச்சு போடுறார் ராவணேஸ்வரன். சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுது, நந்தியபெருமானுக்கு கோபம் வந்துடுது. அப்ப முனிவராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் இந்த ராவணேஸ்வரனுக்கு உபாயம் சொல்லி போடுறார். என்ன சொல்லி போடுறார்? சிவபெருமான் கோபம் போகணும்னா நீ சாமகானம் பாடி இசைக்கு மயங்குவான் எம்பெருமான் அப்படிங்கிறார். அப்போ உபாயம் சொன்னதுனால முன்வினை பயனாக இவர் பூலோகத்தில் பிறந்து சூழ நோய்க்கு ஆளாகிப்படுறார். இப்படி வைத்த ஒளி வந்துடுது, தாங்க முடியல வைத்த ஒளி. சமணராஜா எத்தனையோ வைத்தியர்கள் கொண்டு வைத்தியம் பார்க்குறேன், எரியும் நெருப்பில் எண்ணெயை கூட்டுறது போல வலி இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு, நிவாரணம் கிடைக்கல வலிக்கு. திருநாவுக்கரசருக்கு தாங்க முடியல. என்ன பண்ற, தன்னுடைய தமக்கையாருக்கு தூதர்கள் மூலம் தூது அனுப்புறார், அழைச்சிட்டு வர சொல்லி. தூதர்கள் போய் தமக்கையார்ட்ட திலவதியார்ட்ட திருவாமூர்ல போய் சொல்றாங்க, தமக்கையார் சைவம் அல்லாத இடத்துல கூடிய காத்தை கூட நான் சுவாசிக்க மாட்டேன், அந்த இடத்துல புக மாட்டேன். இவருக்கு வேற வழி இல்லாம திருநாவுக்கரசருக்கு இரவோடு இரவாக சொந்த ஊருக்கே வந்துடுறார், திருவாமுக்கே வந்துடுறார். வந்து அக்கா காலில் அப்படியே சாஷ்டாங்கமா வணங்குறார். எழுந்திருங்கிறார் அக்கா திலகவதியார். சமண படுகொலியிலிருந்து சைவத்து மேல் எழுந்திரு அப்படிங்கிறார். இப்ப திருநாவுக்கரசர் எழுந்திருக்கிறார். உள்ளதை உள்ளபடி சொல்ற, நீ தான் எனக்கு ஏதேனும் வழி சொல்லணும், உபாயம் சொல்லணும் அப்படின்னு. அபாயம் இல்லை, உனக்கு உபாயம் உண்டு. திரு வதிகை வீரட்டானேஸ்வரர் போய் வணங்கு, உனக்கு உபாயம் கிடைக்குங்கிற திலகவதியார் சொல்றான் தமக்கையார்.
இப்போ திருவதிகை வீரட்டானேஸ்வரர் போய் இவர் வணங்குற. இப்போ பாடப்பட்ட முதல் பதிக பாடல் கூற்றாயினவாறு விளக்ககிளி. இந்த பதிக பாடலை பாடுறாரு. வைத்த ஒளி இந்த வெப்பு நோய் தீர்ந்து போயிடுது. இவருக்கு சந்தோஷம் தாங்கள். கூற்றாயினவாறு விளக்ககிளீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்க இரவும் பகலும் சொல்லி சிவபெருமானை குறித்து பாரு. இரவும் பகலும் உன்னையே நான் எழுதிருக்கேன், கூற்று போல துடிய எனக்கு துடிக்க துடிக்க வைக்கிற இந்த வைத்த வலியை நீ போக்கிடு, நஞ்சு போல உள்ள வைத்த வலியை போக்கிடு. அப்படி இந்த பதிகங்கள் ஃபுல்லா அந்த வைத்த வலியை அப்படியே வர்ணிச்சு வர்ணிச்சு பாடுறாரு. எப்படி எப்படி இருக்கு, நஞ்சு போல இருக்கு, கூற்று போல இருக்கு, அவ்வளோ கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி, நான் எந்த பாவமும் செய்யல, எனக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி. இப்போ திருவதிகை வீரட்டானேஸ்வரர் அருள்னால வெப்பு நோய், அந்த சூழ நோய் தீர்ந்து போயிடுது, வயிற்று வலி தீர்ந்து போயிடுது. சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறி விடுற சிவதொண்டு செஞ்சு எஞ்சிய காலங்களை கழின்னு தமக்கையார் சொல்றாங்க. அதே சமயத்துல ராஜா என்ன பண்றான், சமணராஜா தூதர்கள் அனுப்பி திருநாவுக்கரசர் என்ன ஆயிட்டு பார்த்துருவாங்க போது, இந்த மாதிரி திருநாவுக்கரசர் இங்கே வயிற்று வலின்னு பொய்சாக்கு சொல்லி சைவத்துக்கு மாறிவிட்ட அப்படின்னு சொல்லி தூதர்கள் போய் சொல்ல, அவன் தூதர்கள் வந்து அழைக்கிறாங்க. அழைக்கும் போது இவர் என்ன பண்ற, நாமாக்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நச்சங்க வெண்குலை ஒரு காதில் கோமார்க்கே மீளா ஆளாய் கொய் மலர் சேவடி இணையே குறியினோமேங்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, இனிமே நான் அந்த ராஜாவுக்கு குடியா இருக்க போறதில்லை, சிவபெருமான திருவடியா அடிமை பூண்டுட்டேன், இனிமே இறைவனாருக்கு மட்டும்தான் நான் குடி. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை எஞ்சோங்கிறார். யமதர்மராஜனை பற்றி எனக்கு பயம் இல்லை. யமதர்மராஜா ரொம்ப பொல்லாதவர், எந்த உயிரையும் விடமாட்டார். சிவபக்தன் என்றால் தொடவே மாட்டார். யமதூதர்கள் வரமாட்டாங்க, சிவதூதர்கள் தான் வருவாங்க. திருநீரை கழுத்துல கண்டமணி பஞ்சாட்சர மந்திரத்தை நாவல வச்சிருக்கிறவங்களுக்கு யமதூதர்கள் வரமாட்டாங்க. நமனை எஞ்சோம் நரகத்தில் இடர்படும், நரகம் நமக்கு கிடையாது. நடலை இல்லோம் ஏமாப்போம், பொய் புரட்டு இருக்காது. பிணி எறியோம், எந்த பிணியும் இனிமே வராது, வந்திருக்க பிணி கூட எனக்கு பாதிப்பை உண்டு பண்ணாது. பணிவோம் அல்லோம், சிவனடியார்களுக்கு சிவன் பெரு தவிர யாருக்குன்னு பணிய மாட்டேன். இப்போ தூதர்கள் போய் ராஜாட்ட சொல்லிடுறாங்க, சமணராஜிட்ட. ராஜா கோந்துரும் சிறைபிடிச்சு அழைச்சிட்டு வான்னு சொல்லி ராஜா என்ன பண்றேன், சுண்ணாம்பு காலால கொதிக்கக்கூடிய சுண்ணாம்பு காலால அடைச்சி வைக்கிறான். இப்போ இவர் என்ன பண்றார் திருநாவுக்கரசர், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலம் வீங்கில வேணிலும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே பதிகப்பாடல பாடுற. அவருக்கு அப்படியே குளிருது, கொதிக்கக்கூடிய சுண்ணாம்பு காலை கொதிப்பதற்கு பதிலாக மாறாக குளிருது. சமணராஜாவுக்கு ஆச்சரியமா போயிடுது. அடுத்தபடியாக என்ன பண்றான் ராஜா, பட்டத்து யானை கொண்டு தலையை இடறாங்கிறான். யானை என்ன பண்ணுது, தலையை இடறதுக்கு பதிலா பக்கத்து சிலையில இருந்த மாலையை எடுத்து திருநாவுக்கரசர் கழுத்துல போட்டு வணங்குது மண்டிட்டு.
இப்ப ராஜாவுக்கு ஆச்சரியமா வருது. இறுதியா என்ன பண்றா ராஜா, கல்லை கட்டி கருங்கல்ல சங்கிலினால கல்லுல திருநாவுக்கரசரை சங்கிலியால பின்னி கட்டி கடல்ல வீசுறான். இப்ப இவர் என்ன பண்றா திருநாவுக்கரசர், சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதுல கற்றுணை புட்டு ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே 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 நமச்சிவாய பதிகத்தை பாண்டி கரைசேர. அதான் ஆலிமிசை கல் மிதப்பில் அணைந்து பிரான் அடி போற்றின்னு நால்வர் தொகுதியில இரண்டாவது வரியாகும். கல்லையே மிதையா வச்சு கரை சேர்ந்தவர். கரை சேர்ந்து புற சமணராஜாவுக்கும் தெரிஞ்சு போயிடுது. சாதாரணப்பட்டவர்கள் திருநாவுக்கரசர் மகான், தெய்வ சக்தி படைத்தவன் சாஷ்டாமா விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டு மறுபடியும் பதவியை தொடர சொல்றா. இவர் தொடர மாட்டார். இந்த ராஜாவும் சைவத்துக்கு மாறி போறோம். இப்போ திருநாவுக்கரசர் இருந்து ஒவ்வொரு சிவாலயமா சிவதரிசனம் செஞ்சு எண்ணற்ற பதிக பாடல்களை பாடுறார். அப்படிப்பட்ட திருநாவுக்கரசர் வயசாகி போடுது, 81 வயசு நெருங்கிடுது. அப்பருக்கு 81 வாத ஊருக்கு செப்பிய நாட்டில் தெய்வீகம் புவியில் சுந்தரருக்கு 3000 தொன் திருஞான சம்பந்தனுக்கு அந்தம் 16 என்றார் என்ற சொல்லுக்கிணங்க வெண்பாக்கிணங்க 81 வயசுல முக்தி பேர் அடைஞ்சவர். திருப்புகழூர்னு ஊர், நாகப்பட்டினம் போறதுக்கு முன்னாடி உள்ள ஊர். இவர் என்ன பண்ண, 81 வயசாயிருது, கை கால் தளர்ந்து போயிடுது, வயசாகி போயிடுது, நடக்க முடியல. கைலா போற பாதையில அப்படியே நடந்து போற, தவழ்ந்து போற, முட்டிக்கால் போட்டு போற, உளுந்து அப்படியே பிறல்ற. சிவபெருமானே சிவனையார் ரூபத்துல வந்து உம்மால இந்த வயசுல இப்ப இருக்கிற உன் உடல் நிலையில கைலாயம் போக முடியாது, அதோ தெரியுது அந்த குளத்துல முழுகு, உனக்கு கைலாய தரிசனம் கிடைக்கும், அடியார் சொல்லு ஆண்டவன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ற, அந்த குளத்துல முழுகிற. திருவையாறு குளத்துல எழுந்திருக்கிறார். தான் ஆடி அமாவாசையில அப்பர் கைலை காட்சின்னு நிகழ்வு நடக்கும், ரொம்ப சிறப்பா. சிவபெருமான் கைலாய காட்சி கொடுக்குறார் திருவையாறுல அப்பருக்கு. அப்படிப்பட்ட திருநாவுக்கரசர் 81 வயசுல முக்தி பேர் அடைகிறார் திருப்புகழூர்ல. அப்ப அங்க பதிக பாடல பாடுறார் திருவையாறுல, மாதர் பிறை கன்னி யானை அப்படின்னு. இவரு பாடக்கூடிய கண்ணால பார்க்கக்கூடிய அத்தனையும் சிவனும் சக்தி மாதிரி தான். யானைகள் சிவனும் சக்தி மாதிரி தான், பறவைகள் சிவனும் சக்தி மாதிரி தான், என்னென்னலாம் கண்ணில் பார்க்க அத்தனையும் சிவனும் சக்தி மாதிரி. அப்படி பதிகத்தை பாடுற. இதான் பெரியவங்க சித்தர்கள் பாடலை பாடி வச்சிருப்பாங்க. நம்ம எப்பயுமே சிவபுண்ணியத்தை இளமை இருக்கும் போதே சேர்த்துக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கோள், கண்ணுள்ள போதே சூரிய நமஸ்காரம். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணா பண்ண முடியாது. இப்ப என்ன பண்ணும், குந்தி நடந்து ஒரு கை கோலுண்டு நொந்துரிமி ஏங்கி நுரைத்தேறி வந்துந்தி ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அலை, நெஞ்சமே ஐயாறு வாயால் அலை. குந்தி நடந்து ஒரு கை கோலுன்றி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு காலம் இருப்போம்னு சொல்ல முடியாது. வயசான காலம் வந்துடும். ஒரு நடந்து போகணும்னாலும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நடந்து போக முடியாது, உட்காந்து உட்காந்து நடந்து போற சூழ்நிலை வந்துடும். குந்தி நடந்து ஒரு கை கோலுன்றி, கோலுன்றக்கூடிய நிலைமையும் வந்துடும். நொந்துரிமி இருமல் வந்துடும், பேச்சு வராது. ரெண்டு வார்த்தை பேசினா இருமல் வந்துடும், தொடர்ந்து பேச முடியாது. நொந்துரிமி ஏங்கி நுரைத்தீர், வாயில கோலை கட்டிக்கும், வார்த்தையும் வராது. அதுக்கப்புறம் அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு முன்னாடியே ஐயாரா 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 அப்படின்னு சொன்ன நம்ம அழைக்கணும். நெஞ்சமே ஐயாரா வாயால் அலை. அதுபோல நம்ம இருக்கக்கூடிய இளமையிலேயே சிவபுண்ணியத்தை சேர்த்துக்கணும். நாம சேர்த்துக்கிறது மட்டும் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சிவகைங்கரியம், ஒரு சிவாலயத்துக்கு போய் சிவபூஜைக்குரிய பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், ஒரு பதிக பாடலை பாடலாம், சிவகைங்கரியம் பண்றவங்களுக்கு உதவலாம், பொருளுதவி கொடுக்கலாம், அபிஷேக ஆராதனைக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், பசுக்கு ஒரு வாய் புள்ள கொடுக்கலாம், திருமூலர் திருமந்திரத்தில் வர போல இறைவனாருக்கு ஒரு பச்சிலையை சாத்தலாம். இது போல செய்யணும். அப்படிப்பட்டவர் திருநாவுக்கரசர். ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்து பிரான் அடிபொட்டி இந்த நால்வர் இரண்டாவது நால்வர் துதியில இரண்டாவது வரியா வரக்கூடிய வார்த்தைக்கு இணங்க கல்லையே மிதா வச்சு கரை சேர்ந்தவர். நமச்சிவாய பதிகம் ரொம்ப விசேஷமான பதிகம், சக்தி வாய்ந்த பதிகம். திருச்சிற்றம்பலம்.